என்னங்க என்ன இது? கல்யாண வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்காரு. நீங்க இது பந்தோபஸ்துக்கு சொல்லியிருக்கீங்களா?
இல்லையாடி, நான் யாருக்கும் சொல்லலையே.
அப்புறம் போலீஸ் வந்திருக்குது.
என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
ஒருவேளை பெரிய ஆளுங்களை எதுவும் வர சொல்லியிருக்கீங்களோ? அவங்களுக்கு எதுவும் பந்தோபஸ்துக்கு வந்திருக்கா?
நம்ம ஊர் எம்எல்ஏவுக்கு கூப்பிட்டேன். அவரு தான் கல்யாணத்துக்கு வாரேன்னு சொன்னாரு. அப்புறம் டேட்டு கிடைக்கலப்பா, ஒரு மினிஸ்டர் கூட ஒரு மீட்டிங் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால அவரு நான் கல்யாணம் எல்லாம் முடியட்டும், நம்ம வீட்டுக்கு பிள்ளைங்களை அனுப்புங்க, நம்ம வீட்டுல விருந்து வச்சு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர் வர்றதா இருந்தா முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அப்ப எப்படி?
ஏக்கா என்னக்கா போலீஸ் எல்லாம் வருது? பயமா இருக்குக்கா. எனக்கும் தான் பயமா இருக்குது. அடிவேரெல்லாம் கலங்குது. என்னடி போலீஸ் எல்லாம் வருது? போலீஸ் வந்தா வந்துட்டு போட்டோம். நம்ம என்ன தப்பா பண்ணணும்? தப்பு பண்ணா தான் பயப்படணும். நம்ம என்ன தப்பு பண்ணமா பயந்துகிட்டு இருக்கிறதுக்கு? கம்முன்னு நில்லு. இல்லடி முறைச்சிக்கிட்டே இருக்காரு. அதான் அவர் முறைச்சா என்ன, நமக்கு என்ன? நம்ம வேலையை பார்த்துட்டு நிப்போம். ஒரு ரிட்டர்ன் போய் பார்த்துட்டு வரீங்களா?
பார்த்துதான் ஆகணும்.
இங்க தங்கம் யாருமா?
தங்கமா போலீஸ்
இங்க தங்கம் யாரு?
இங்க எந்த தங்கத்தை கேக்குறீங்க?
சார், நாங்க சொன்னோம்ல அந்த தங்கம் தான் சார் இது.
ஓஹோ, நீங்க தான் அந்த தங்கமா?
என்னங்க சார், என்ன பிரச்சனை? என் பொண்டாட்டி தான் அவ. நீங்க எதுக்கு அவளை தேடிட்டு வரீங்க?
முறைப்படி ஒருத்தருக்கு விருந்து வைக்கணும்னா தேடி கண்டுபிடிச்சுல கூட்டிட்டு போகணும், அதனாலதான்.
இங்க பாருங்க சார், நீங்க என்ன பேசுறீங்க ஏதுன்றது எங்களுக்கு தெளிவா புரியல. என்ன சார் பிரச்சனை?
வேற என்ன பிரச்சனை? எல்லாமே உன் பொண்டாட்டி தான் பிரச்சனையே.
பெரியப்பா என்னாச்சு பெரியப்பா? போலீஸ் வந்திருக்காங்கப்பா, தங்க யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, நம்ம போலீஸ் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சது இன்னைக்கு என்னை உரிச்சு போடுவாங்க. சார் என்ன சார், என்ன பிரச்சனை?
ஐயோ அங்க பாருடி, இந்த சந்தோஷுக்கு எதுக்கு இப்ப தேவையில்லாத மூணாம் மனுஷன் வேலை? அங்க போய் இவன் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்னன்னு தெரியலையேடி. இவன் எதுக்கு அங்க போய் நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஷோ ஆண்டவனே.
ஏ, அங்க உள்ள லேடிய பார்த்தா நம்ம தோட்டத்துல ஒரு பையன் வந்து இறந்தானே, அந்த பையன் சாகுறதுக்கு கூட இந்த பொண்ணு தான் காரணம்னு சொன்னானே, அந்த பிள்ளை மாதிரியே இல்ல.
ஆமாங்க, அதே தலைப்பாக்கட்டு, அதே சுருளு முடி, அதே மாதிரி தாங்க இருக்கு.
இங்க பாரு பாப்பம்மா, ஏற்கனவே ஒரு தடவை வேணா அந்த பையனுக்கு நம்ம உதவி செய்யாம போயிருக்கலாம். ஆனா இந்த தடவை விட்டுறக்கூடாது. எப்படியாவது அந்த லேடியை புடிச்சு போலீஸ்கிட்ட ஒப்படைச்சே ஆகணும்.
ஆ ஆமாங்க, நீங்க சொல்றது தான் சரி. ம் போங்க.
நீங்க யாரு?
நீங்க எதுக்கு சார் இங்க வந்திருக்கீங்க? கல்யாணம் நடக்கிற வீட்டுல.
கல்யாணம் நடக்கட்டும், கச்சேரி நடக்கட்டும், ஆனா கிரிமினலை புடிச்சிட்டு போகணும்னா எங்க எந்த இடம்னு கூட நாங்க பார்க்க மாட்டோம். அங்க சரியான நேரத்துக்கு வருவோம்.
ஐயோ குட்டையும் போட்டு கொடுத்துட்டானா?
அது சரி சார், அதுக்குன்னு நீங்க எதுக்கு சார் என் பொண்டாட்டியை கேக்குறீங்க? என் பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணா?
என் பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணாலாவா? உங்க பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணான்னு உங்களுக்கு என்ன தெரியாதா?
ஐயோ இன்னைக்கு அவ்வளோதான் தங்கம், உன் சோழி மொத்தமாக முடிஞ்சது போ.
என்னங்க, அது ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்புவோங்க.
என்ன கிளம்புவான்? அவர் வந்து அத்தனை சபையில எல்லாம் நிறைஞ்சிருக்காங்க, இவர் பாட்டுக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவாரு. நம்ம கம்முன்னு ஏதாவது கேட்டுக்கிட்டு போகணுமா? நீ கம்முனு கடை.
ஐயோ புரிஞ்சுக்கங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புவோங்க.
நீ கம்முனு கடை. என்ன சார், என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
ஐயோ என்ன பிரச்சனைன்னு சொன்னா இன்னைக்கு துண்டக்கான துணியக்கான நான் பிச்சுக்கிட்டு ஓட வேண்டியதான் போவோமே. ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, அது வேற ஏதாவது விஷயமா இருக்கும். வாங்க நம்ம போவோம்.
நீ கம்முனு கடைன்னு சொன்னேன். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? வந்த இடத்துல எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா? எங்களுக்கும் சமூகத்துல அந்தஸ்து இருக்குது. நாங்களும் 4 பேர் மதிக்கத்தக்க மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நீங்க மதிக்கிற மாதிரி வாழுங்க, இல்லையா 4 பேர் சாப்பிட்ற சோத்துல மண்ணள்ளி போட்டு கூட வாழுங்க. ஆனா தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது இந்த சட்டத்தோட கையில இருக்குது.
வந்ததுல இருந்து தப்பு பண்ணேன் தப்பு பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என் பொண்டாட்டி அப்படி என்னதான் தப்பு பண்ணா?
ஐயோ இது என்ன இப்படி அவர் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வராரு? நல்லா இருக்க இடத்துல சாணியை கொண்டு முழுகுனாப்பில் ஆயிடுமே. ஐயையோ நானே போய் எதா இருந்தாலும் பார்க்க வேண்டியதுதான். இந்த சந்தோஷம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இதில் வேற தம்பிக்காரன் வேற நிற்கிறான். போகலன்னா எதுவும் நினச்சிக்குவான், போவான்.
சார், முதல்ல இப்படி என்ன தப்பு பண்ணாங்க எது பண்ணாங்கன்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு வந்ததுல இருந்து பேசிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்? வந்ததுல இருந்து நான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கேனா? ஏங்க, உங்க அம்மா சாதாரண ஆளே இல்லை. எத்தனை கொலையோ பண்ணிட்டு வந்து குத்துக்கல்லு மாதிரி நின்னுகிட்டு இருக்கா.
சார் இப்படி வாய்க்கு வந்தபடி சொல்லாதீங்க. என் பொண்டாட்டி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவ எதுக்கு சார் கொலை பண்ணணும்? அவளுக்கு என்ன சார் பைத்தியமா? யாரோ ஒருத்தர் போய் கொல்றதுக்கு?
அவங்க யாரோ ஒருத்தரை கொல்லல, உங்களுடைய தம்பியையும் தம்பி பொண்டாட்டியும் தான் கொன்னுட்டு நிக்கிறாங்க.
இங்க பாருங்க சார், நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. என் பொண்டாட்டி ஒன்றும் அப்படி ஒருத்தர் கொன்னு வாழணுன்ற அவசியம் அவளுக்கு கிடையாது. நீங்க வேற யாரையும் நினைச்சுக்கிட்டு என் பொண்டாட்டின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாம என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் அந்த மாதிரி ஒன்றும் சாகல. என் தம்பி பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு இந்த குழந்தைய இனிமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்றதுக்கு தான் போனான். அதுல ஏதோ கரண்ட் கட்டாகி போய் தான் அந்த பொண்ணு இறந்து போச்சு. மற்றபடியெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. அதுவும் இல்லாம என் தம்பியும் அந்த பொண்டாட்டி இறந்த வருத்தத்திலையும் சோகத்திலையும் தான் போய் மருந்து குடிச்சு செத்தானே தவிர இருக்கீங்களே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கல.
நீங்க என்ன வரைக்கும் கதை கட்டிக்கிட்டு என்னது, அந்த மாதிரி ஒன்னும் நடக்கலையாவா? ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ? ஏன் உங்க பொண்டாட்டி எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா?
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க?
ஏ பொறுக்கி ராஸ்கல், என்னடா வாயை பார்த்துக்கிட்டு நிக்கிற? சொல்லுடா.
ஆமாங்க, போலீஸ் சொல்றது எல்லாமே உண்மைதான். இந்த அம்மா தான் அவங்க தங்கச்சி நல்லா வாழக்கூடாதுன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம குழந்தை வத வதன்னு இவ பாட்டுக்கு பன்னிக்குட்டி மாதிரி பெத்து போட்டுக்கிட்டே இருப்பா. அவ குழந்தைக்கெல்லாம் என் புருஷன் சொத்து எழுதி வைப்பானா? நான் என்ன இழிச்சவன்? இவ உயிரோட இருந்தா தானே புள்ள குட்டியை பெத்து போடுவா, இல்லாம போனா எப்படி பெத்து போடுவா அப்படின்னு சொல்லி இளநீர மருந்து கலந்து கொடுக்க சொல்லி அவங்கள குடிக்க வச்சு ஆபரேஷன் தியேட்டருக்கு அனுப்பி அவங்கள போட்டு தள்ளினது இவங்க தான். அது மட்டும் இல்லாம அவங்க புருஷனையும் ஆத்தங்கரையில கம்முன்னு உட்காந்துருந்தவர் அதை இதன்னு பேசி சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாட்டுல கலந்து கொடுத்தவரை போட்டு தள்ளினது இவங்க தான். கடைசியில இவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டாங்க.
ஏய், அவர் சொல்றதெல்லாம் உண்மையாடி? உண்மையா?
எங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் பொய்யுங்க. அவர் பொய் சொல்றாரு, நீங்க அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. இது நல்ல கூத்தால இருக்குது. ஏய், அன்னைக்கு நீ காசு கேட்டேன்னு சொல்லி நான் காசு தரலன்னு மறுத்த உடனேயுமே இப்போ என்னை பத்தி தப்பு தப்பா போலீஸ் கிட்ட சொல்லி என் வாழ்க்கை அழிக்கலன்னு பாக்குறியா? அது ஒரு காலமும் நடக்காதுடா, ஒரு காலமும் நடக்காது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என்ன சார், இவன் கிட்ட காசை வாங்கிட்டு இவனை எனக்கு எதிராகவே நீங்க திருப்புறீங்களா?
எது, நான் காசை வாங்கி இவனை திருப்புறேனா?
எனக்கு தெரியும் சார், உங்களை மாதிரி ஆளுங்களாம் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட காசை வாங்கிட்டு இப்படியே கூட கும்பிட்டு போடுவீங்கன்னு எனக்கு தெரியும் சார்.
ஐய், உனக்கு அம்புட்டு தான் மரியாதை. இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உள்ள வச்சு லாட கட்டி போடுவேன் பாத்துக்க. ஏதோ ஒரு பொண்ணாச்சே கையை நீட்டக்கூடாதுன்னு பொறுமையா போனா என்னையவே நீ என்ன வார்த்தை பேசுற? ஆ? இன்ன வரைக்கும் காக்கி சட்டையில கருப்பு படியாம நான் இந்த காக்கி சட்டையை உடுத்திக்கிட்டு தெரிஞ்சா நீ என்னையவே இலக்கத்தலமா பேசிட்டு இருக்கிய நீ?
இங்க பாருங்க சார், நான் ஒன்றும் அவங்களெல்லாம் கொல்லலை. நீங்க சொல்றீங்களே நான் என்னமோ கொன்னேன் கொன்னேன்னு, இவன்லாம் ஒரு ஆள், இவன் சொல்றதை நீங்க நம்புறீங்க. அவன் வந்து காசுக்கு மாரடிக்கிறவன், அவன் சொல்றதை நீங்க நம்புவீங்களா? அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான். நீங்க இப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஹைகோர்ட்டுக்கு போவேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன், ஏன் கண்ட விட்டு கண்ட போய் நான் கேஸ் நடத்துவேன் பாத்துக்கோங்க. என் மேல எந்த தப்பும் கிடையாது.
என்னம்மா சாச்ச கலைக்கலான்னு பாக்குறியோ?
இங்க பாருங்க, நீங்க வேற யாரையாவது போய் கூட்டிட்டு வாங்க, நான் அப்ப வேணா நம்புறேன். ஆனா இப்ப நீங்க சொல்லிக்கிட்டு வந்தீங்களே, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு என்னமோ உங்க மேலேயே டவுட்டா தான் இருக்கு. இவனை விட்டு ஏவி விட்டு ஏதோ காரணத்துக்காக தான் என் குடும்பத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னு.
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இப்ப நான் என்னம்மா உன்கிட்ட தப்பா கேட்டுட்டேன்? என்னையவே திருப்பிக்கிட்டு பேசுற?
சார், நீங்க ஏதோ பிரச்சனை பண்றதுக்குன்னே அங்கிருந்து வந்த மாதிரி இருக்கு சார். இது கல்யாணம் நடக்கிற வீடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், கம்முன்னு போங்க சார்.
அம்மா, நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா புரியலையா? இந்த அம்மா உள்ள கூட்டிட்டு போய் லாடம் கட்டினா எல்லா உண்மையும் வெளியே வரும்.
ஏங்க, அவன் பொய் சொல்றான்னு சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் உள்ள தூக்கி வைக்கிறேன் உள்ள தூக்கி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு, உள்ளுங்க மரியாதையே வந்துரு, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னால முடியாது, என்னால வர முடியாது. என் மேல எந்த தப்பும் கிடையாது, நான் ஒன்றும் யாரையும் கொல்லல. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா சாட்சியை கொண்டு வாங்க, அப்ப வேணா நான் பண்ணிக்கிறேன்.
ஏமா 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கு நீ இப்ப சாட்சி கேக்குறியா? ஆ?
ஆமா, கொண்டு வாங்க. இவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன நீங்க அரெஸ்ட் பண்ண முடியாது சொல்லிட்டேன்.
அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு வேணா அரெஸ்ட் பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா நாங்க சொன்னா நீ அரெஸ்ட் ஆகிதான் ஆகணும்.
இதுங்க நம்ம கனவுல வந்து கிளவாடுகளாச்சு, இதுங்க இந்த நெசத்துல வந்து நிக்குதுங்க.
ஏங்க, இன்ன வரைக்கும் நீங்க சொல்லிட்டு இருந்தது மொத்தமும் உண்மைதான். இந்த அம்மாவை துரத்திக்கிட்டு வந்த அந்த ஆள் எங்க வீட்டுல தான் இருந்தான். இந்த அம்மாவால விஷம் குடிச்சவன். அது எல்லாமே எங்க தோட்டத்துல வச்சுதான் நடந்துச்சு. அதுக்கு நாங்க தான் சாட்சி.
அது மட்டும் இல்லாமல் புள்ளக்குட்டிக்காரன் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னவனை அழிக்கணும்னு ஓடி வந்து எங்கள் தோட்டத்தில் வச்சு எல்லா வேலையும் பார்த்தது இந்த அம்மா தான். இந்த அம்மா பார்த்ததை நானுமே பார்த்தேன்.
என்னம்மா தங்கம், இந்த சீனு போதுமா இல்ல இன்னும் 4-5 சீன் எதுவும் வேணுமா?
அது அது வந்து
அடி சண்டாளி, என் தம்பி குடும்பத்தை அழிச்சிட்டு நல்லவமாய் நடிச்சுக்கிட்டு திரிகிறியாடி நீ. விட மாட்டேன்டி, உன்னை விட மாட்டேன். உன்னை கொண்டு போட்டாதாண்டி என் ஆத்திர அடங்கும். எவ்வளவு நல்லவமாய் நடிச்ச.
அடி பாவி பெரியம்மா, நான் கூட உன்னை சாதாரணமா நினைச்சேன்டி. கடைசியில இப்படி உழ வச்சிருக்கேடி என் அப்பா அம்மாவுக்கு. சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கெல்லாம் காரணம் நீ. ஆனா அவங்கள அழிச்சு விட்டு கடைசியில நீ எங்களுக்கு சாப்பாடு போட்டு காப்பாத்தின மாதிரி எவ்வளோ நடிச்சிட்டு தெரிஞ்சிருக்க.
காப்பாத்துங்க போலீஸ், காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அடி பாவி, நீ எல்லாம் விளங்குவியாடி? கூட பிறந்த தங்கச்சின்னு பார்க்காம என்னோட தம்பின்னு கூட பார்க்காம ரெண்டு பேரும் உனக்கு என்னடி பாவம் பண்ணாங்க? இப்படி அழிச்சிருக்கேடி. வாழ்ற காலத்துல உன்னை உட்கார வச்சு சோறு போட்ட பாவத்துக்கு என் தம்பியும் என் தம்பி குடும்பத்தையும் அழிச்சது மட்டும் இல்லாம இந்த மூணு பிள்ளைங்களையும் கொத்தடிமை கணக்கா நடத்தினியேடி. அதெல்லாம் ஆத்திரம் உனக்கு தீரலையாடி. ஏன்டி இப்படி பண்ண? நீ எல்லாம் டேய் தம்பி, அவளை அப்படி முறிச்சு போடுறா, அப்பதான்டா என் ஆத்திரம் அடங்கும். இவளை மாதிரி ஒரு பொம்பளையெல்லாம் உலகத்துல வாழ்றதுக்கு தகுதியே கிடையாது. இதெல்லாம் செத்து மடிய சொல்டா.
அடி பாவி, இம்பிட்டு வேலை பார்த்துட்டு மொத்த பிரச்சனையும் நம்ம தலையோட விடிய வச்சிருப்பா. நல்ல வசமா சிக்கனா, நல்ல மொத்து மொத்துன்னு மொத்தட்டும், அப்பதான் இவளை அடங்குவா.
ஏன் பெரியம்மா, நீங்க எல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டீங்கல்ல? நீங்க எங்களை அடிமையா வச்சுக்கிட்டாலும் ஏன் பெரியம்மா ஏன் பெரியப்பான்னு உங்களை எந்த இடத்துலயும் நான் விட்டு கொடுக்காம இருந்ததுக்கு நீங்க எனக்கு கொடுக்குற கூலியா இது? பெத்த தாயும் தகப்பனும் இல்லாம இந்த பிள்ளைங்க 3 பேரும் எம்பிட்டு கஷ்டப்படுவாங்க. அதுவும் பால் குடி கூட மறக்காத புள்ளைய வச்சுக்கிட்டு அவங்க எம்பிட்டு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம, நீங்களும் ஒரு தாய் தானே? இல்ல தாய் தானேன்னு கேக்குறேன். 2 பிள்ளைங்களை பெத்தவங்க தானே, உங்களுக்கு அந்த வலிய வேதனை என்னன்னு தெரியாது? எப்படி இப்படி அழிக்கணும்னு நினைச்சீங்க? உன்னையெல்லாம் மரியாதையை கூப்பிடுறது கூட கேவலமா இருக்குடி. முதல்ல என் வாயில பெனாயில ஊத்தி கழுவணும்.
சார், இந்த லேடி பயங்கரமான லேடி சார், விட்டுறாதீங்க, புடிச்சு ஜெயில போடுங்க. நானே கம்ப்ளைண்ட் ஸ்ட்ராங்கா சொல்றேன், மேலதிகாரிகிட்டையும் சேர்த்து சொல்றேன். இருக்கிற எல்லா கேஸையும் போட்டு சாவடிக்க சொல்லுங்க. மனுஷியா இவெல்லாம்.
அந்த செருப்பு இருந்தா கொடுங்க, அந்த செருப்பாலே நாலு இழு இழுக்கிறேன். இவள மனுஷியே கிடையாது.
சார் சார், என்ன இருந்தாலும் சட்டத்தை நீங்க கையில எடுக்கக்கூடாது. முதல்ல அவங்கள விடுங்க சார்.
இல்ல சார், என் ஆத்திரம் அடங்கல சார். நான் என்ன என் தம்பியை எம்புட்டு உயிரா இருந்தேன் தெரியுங்களா? சொத்து பத்து எதுக்குமே ஆசைப்படாம ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அம்புட்டு உயிரா கிடந்தோம். எவ இன்னைக்கு என்னைக்கு இவ என் வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு பிடிச்சது எங்க வீட்டுக்கு கிறகம். இன்ன வரைக்கும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு எங்க குடும்பத்தை கஷ்டத்தை வாட்டி வதச்சு எடுத்துட்டா. இப்ப கூட இவளுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி காசை புரட்டி அம்புட்டு கஷ்டப்பட்டா கடைசியில எனக்கே இவ்வளவு துரோகம் பண்ணியிருக்காளே. இவ்வளவு சும்மா விட மாட்டேன். நானா செலவு பண்ணி காப்பாத்தின உயிர் தானே, அதை நானே எடுத்துறேன்.
ஐயோ, இருக்க இருக்க நினைக்கிறானே.
நீங்க இப்ப சொன்னீங்களே ஆப்ரேஷன் பண்றதுக்கு அம்பிட்டு செலவு பண்ணேன்னு. இவளுக்கு உண்மையா ஆப்ரேஷன் நடக்கல, ஒரு வெங்காயமும் நடக்கல. மொத்த பணத்தையும் சுருட்டுறதுக்கு, அதுவும் உங்ககிட்ட இருந்து சுருட்டுறதுக்கு இவளா போட்ட நாடகம். அதுவும் ஜெயிலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தவ இந்த மாதிரி பிளானை போட்டு வெளியே வந்திருக்கா. இவளுக்கு போய் பாவம் புண்ணியம் பார்த்துருக்கீங்களே, அதுதான் எனக்கு லேசா உங்க மேலே டவுட்டு வருது.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டுலாம் இல்ல சார். இவளை இப்பயே நான் முடிச்சு கட்டிடுறேன் சார். நீங்க சொல்றது எனக்கே அம்புட்டு கஷ்டமா இருக்கு சார். என் தம்பி குடும்பத்துக்கு அப்படி ஒரு துரோகத்தை நான் ஒரு காலமும் பண்ண மாட்டேன் சார். 3 பிள்ளைங்களையும் இவ பார்த்துப்பான்னு நினைச்சேன். பெத்தவங்க இல்லைனாலும் அம்மாவா இருந்து பார்த்தா இவ அதுக்கு மேல கொடுமைப்படுத்தினா. அதெல்லாம் மனசுல தாங்கிட்டு இருந்தேன், ஏதோ ஊருன்ட்டு இருந்தேன். ஆனா கட்டுன புருஷனை 4 லட்ச ரூபாய் ஏமாத்திருக்கலடி. உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விடவே மாட்டேன்டி.
உங்ககிட்ட பில்லை போட்டு தீட்டினா அந்த டாக்டரையுமே உள்ளே பிடிச்சி போட்டாச்சு. அது மட்டும் இல்லை, அந்த காசை ஆட்டையை போட்டு மொத்த காசையும் செலவை அழிச்சே குடிச்சு என் புள்ள கையை பிடிச்சி இழுத்து இன்னைக்கு நடு தெருவில் தர தர தரன்னு இழுத்துட்டு வர்றதுக்கு காரணமான உங்கள் சிங்க குட்டி இந்தா இங்கே ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க. என்னடா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, முன்னாடி வாடா பொறுக்கி பயல.
அட பாவி, இன்ன வரைக்கும் இவனும் இங்கே தான் இருந்தானா? ஐயோ,
ஒவ்வொருத்தர் வீட்டுல பிள்ளைங்க இருக்குடா, பெத்தவங்களோட மான மரியாதைய காப்பாத்தணும்னு. ஆனா நீயும் உன் ஆத்தாக்கரியும் என் மானத்தை குழி தோண்டி புதைக்கணும்னே வந்திருக்கீங்கல்ல. நீங்க இனிமேல் 2 பேரும் வெளியே இருந்தீங்க ஊர் உலகத்தையே அழிச்சு போடுவீங்க சார். இவங்களை தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க சார். கூட்டிட்டு போய் இவங்களை உள்ள வச்சு உரி உரி உரிங்க சார். யாரும் நாங்க கேட்டு வர மாட்டோம் சார். என் பிள்ளைங்களை அழிச்சதுக்கும் என் பிள்ளைங்க வாழ்க்கை போனதுக்கும் காரணமே இவதான் சார். இவளை மாதிரி ஒரு ஆத்தாவாலதான் இவன் இன்னைக்கு இப்படி வளைஞ்சு நிக்கிறான். ஆத்தா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயின்னுவாங்க. இவ கேப் மாதிரி மொல்ல மாதிரி தனம் பண்ணிக்கிட்டு இருந்தா இவன் முடிச்ச வைக்கத்தானோ எல்லா தனமும் பண்ணிக்கிட்டு திரியிறான். இதுங்களை மாதிரி ஆளுங்க இனிமே வெளியே இருந்தா பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிச்சு போடுவாங்க சார். அது மட்டும் இல்லாம இங்க இருக்க பிள்ளைங்க பாதி வாழ்க்கையை இவன் அழிச்சு வந்தான். இவனை மொத்தமா எல்லா கேஸையும் போட்டு உள்ள தள்ளுங்க சார். காலம் முழுக்க வெளியே வரக்கூடாது சார்.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இதுங்களையெல்லாம் உள்ளே கூட்டிட்டு போய் வச்சு லாடம் கட்டி உரிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது.
படுபாவி பயலே, நல்ல நேக்கா கோத்து விட்டலடா. நீ என்ன போய் உருப்படவே மாட்ட பாரு. நானா கோத்து விட்டேன்? நீ ஏன் வந்து வம்படியா மாட்டின? என்னமோ நல்லவுமே நடிக்கிற, நீ எந்த தப்புமே பண்ணல பாரு, உத்தமி. டேய், என் கையில மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்க, இன்னைக்கு உன்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பேன். அன்னைக்கு வாங்கினது பத்தல போல இருக்கு. நான் பாட்டுக்கு செவனேன்னு கிடந்தேன். சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்த நான்ன்ற கதையா நீ தான் என்னை ஊதி, நீயே உன் வாழ்க்கைக்கு சங்கு ஊதிக்கிட்ட. மறுபடியும் என்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு வம்பிழுத்தேன்னு வச்சுக்க, அப்படியே போட்டு கொடுத்துருவேன் பாத்துக்க. ஐயோ, வெளியே நான் பாட்டுக்கு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில மண்ணள்ளி கொட்டணும்னே வந்து இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களா? நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா காலம் முழுக்க? இழிச்ச வயன் பாரு, இழிச்ச வயன்னா நம்மள அப்படியே ஏமாத்திக்கிட்டு தெரியுவாங்க.
அம்மா பாத்தியம்மா, என் நிலைமை என்ன ஆகி போச்சுன்னு.
ஏய், நான் அவனை கூட மன்னிப்பேன்டா, ஆனா காலத்துக்கு ஒன்றை மன்னிக்க மாட்டேன்டா. படுபாவி பயலே, உனக்கு என்னடா பாவம் பண்ணு? உனக்கு என்ன பாவம் பண்ணு? எதுக்குடா என் குடி எப்படி கெடுத்த? அன்னைக்கு மட்டும் நீ காசு எடுத்துட்டு போகாம இருந்திருந்தா இன்னைக்கு நான் இங்க வந்து நின்றுக்கவே மாட்டேன்டா. இவனை விட ஓமன் தான் கொலை வெறியில கிடக்குறேன். படுபாவி பயலே, படுபாவி பயலே, நீ விளங்குவியாடா? பெத்த தாயி ஏமாத்தி வச்சிருந்த காசை ஏமாத்திக்கிட்டு ஓடுறியே. பிச்சை எடுத்த நான் பெருமாள் அதை புடிங்கிட்டு அனுமானன்ற கதையா புடிங்கிட்டு போயிட்டியாடா. விளங்காத பாவி பாவி.
குடும்பமே ஒருத்தன்ட்ட இருந்து ஒருத்தனை புடுங்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அடுத்தவங்க நிம்மதியா வாழ விட மாட்டாங்க போல இருக்கே. அதான் கடவுள் பெருசா கொடுத்து விட்டாரு.
சும்மா என்னையவே குறை சொல்லாத. 4 லட்சம் தான் வச்சிருந்த, அது 4 நாளைக்கு கூட பத்தலை. இப்போதான் பேசுகிற என்னமோ 40 லட்சம் வச்ச மாதிரி.
ஏண்டா 4 ரூபா சம்பாதிக்கிறதுக்கே உனக்கெல்லாம் துப்பு கிடையாது. நீ 40 ரூபா 60 ரூபா பத்தி பேசுறியா? உன்னைய
ஏய், அடி மிதி உதையெல்லாம் நீங்களே போட்டுக்கிட்டா எப்படி? அப்புறம் நாங்கள் எதுக்கு இருக்கோம்? எல்லாம் ஜீப்பில் ஏறு, நம்ம அங்கே போய் பண்ண வேண்டியதை பண்ணிக்கலாம். மாமியார் வீடு எதுக்கு நாங்கள் கட்டி விட்ருக்கோம்? உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் வச்சு உரிக்கிறதுக்கு தான். ஏற்கடை வண்டியில்.
ஐயோ, நமக்கு எதுக்கு வேண்டாம், வேணாம் வம்பு.
சார் சார் எல்லாம் தெரியாம நடந்து போச்சு சார். ஏதோ ஒரு காலத்துல பண்ணுனது இப்ப வந்து விடியுது சார்.
முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே விளையும். அதனால தான் உனக்கு இப்போ விளைஞ்சிருக்கு, வண்டியில் ஏறு.
சார் என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா சார்?
உன்னையெல்லாம் பார்த்தா பாவமா தெரியல, அப்படியே இழுத்து வச்சு நாலு கண்ண கண்ணமாக இழுக்கலாம் போல தான் இருக்கு. வண்டியில ஏறுப்போ.
ஐயோ, வீட்டுக்கு வீடும் போச்சு, காசுக்கும் காசும் போச்சு, நிம்மதிக்கு நிம்மதியும் போய் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் தான் காலம் முழுக்க கதி போல இருக்கே.
வாழ்கிற காலத்துல நல்லது தான் பண்ண முடியல, அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ணாதையாவது இருக்கலாம்ல. இவங்கெல்லாம் ஒரு ஆளு. உள்ள போங்கடி, மொத்த கும்பலையும் கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்புறேன்.
சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கிக்கிட்டு அடி வாங்கிட்டு எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் அவதான்ல. அவன் மேலையெல்லாம் அம்புட்டு மரியாதையை வச்சிருந்தேன். பெரியமான்றதுக்கு ஒரு நாளும் மறுவார்த்தை பேசினது கிடையாது. அப்படியேப்பட்ட எனக்கு எப்படிதான் இவளுக்கெல்லாம் துரோகம் பண்ண தோணுச்சு? அவெல்லாம் மனுஷியே கிடையாது. நான் கூட சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா பாசத்துல கொஞ்ச நாளாவது வாழ்ந்தேன். ஆனா இவன் என்ன பாவம் பண்ணுனா, சின்ன வயசுல அறியாத பிள்ளைய அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு வேலை சொல்லி எம்பிட்டு சாவடிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் அடி உத மிதி, வாயை திறந்தாலே அது அதுக்கு அடி கொடுத்து நாங்க எல்லாரும் மரத்து போன மாதிரி ஆயிட்டோம். ஆனா இவ்வளோ பெரிய தப்பையும் பண்ணிட்டு எப்படி இவ்வளோ கேவலமா நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு தெரிஞ்சிருக்காங்க.
சந்தோஷ், எப்படியோ தண்டனை கிடைக்கணும்னு இருக்கிறது அரசாண்டு கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் தெய்வம் கேட்க வேண்டிய கேட்கறதுல கரெக்டாக கேட்டுருச்சு விடு.
நீ ஏன் சொல்லு சாமி, கடவுள் கேட்க வேண்டிய நேரத்துல கேட்டாருன்னு சொல்றியே. வாழ வேண்டிய பாதி வாழ்க்கைய நாங்க அழிச்சுக்கிட்டுல இருந்தோம். அப்படி இருக்கும்போது எப்படிப்பா?
இங்கே பாரு, சாக்கடையில் கல்லை தூக்கி வீசுனா அது நம்ம மேலே தான் தெளிக்கும். அதனால இதுங்க கிட்ட இருந்து ஒதுங்கி போகிறது தான் நல்லது.
அண்ணன் சொல்றதாங்க சரி. எதுக்கு அதையே பேசிட்டு இருக்கீங்க? நமக்கு பிடிச்ச பீடையெல்லாம் மொத்தமாக விலகிருச்சு. இனிமே நமக்கு நல்ல காலம்தான் நினச்சிட்டு இருப்போம்.
மனசை கேட்கல.
அவளுக்கு என்ன பாவம் பண்ணணும்? சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம. சந்தோஷ், என் சாமி, உண்மையை சொல்ல போடுனா அவ பண்ணுனது எதுவுமே எனக்கு தெரியாதியா. அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவளை அப்பயே நான் இங்க இருந்து பரலோகம் அனுப்பியிருப்பேன். என்ன மன்னிச்சிரியா?
நீங்க எதுக்கு பெரியப்பா மன்னிப்பு கேட்குறீங்க? எங்களுக்கு அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்தது நீங்க தானே.
கட்டின பொண்டாட்டி உங்களை ஏதாவது பண்ணிடுவான்ற பயத்துலதான் ஐயா நான் வார்த்தையே வாயே திறக்காம இருந்தேன். கடைசியில படுபாவி இந்த வேலை பார்த்திருப்பான்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலையா. ஆனா இப்ப சொல்றியா, இந்த நிமிஷம் சொல்றேன், எனக்கு புள்ள பொண்டாட்டின்ற உறவு முறிஞ்சு போச்சு. எனக்கு இனிமே பிள்ளைங்கன்னா நீங்களும் முத்து மட்டும்தான். ஐயா, அவ வெளியே காலம் முழுக்க வரக்கூடாது. அது நான் உயிரோட இருக்க வரைக்கும் நடக்காது. என் சொத்தே வித்தாலும் பரவாயில்ல, அவளை காலம் முழுக்க உள்ளேய போட்டு சாவடிக்கல என் பேரு லிங்கம் கிடையாது.
சரி விடுங்க, இனி எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே பழச பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை. எதை பத்தியும் பேசாம இனி நடக்க போறதை பத்தி பேசுவோம். நம்ம எல்லாரும் வந்தது கல்யாணத்துக்கு தான். பாவம் அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்துல நம்ம குடும்ப பிரச்சனை வந்து அதை வேற பெரிய பிரச்சனையாகி போச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க போய் முதல்ல அந்த கல்யாணத்தை பார்ப்போம். ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கை நம்மளால கெட்டதா இருக்கக்கூடாது.
ஆமா ஐயா, சாமி சொல்றதும் சரிதான். ஏற்கனவே என் குடும்பம் அந்த கழுசடைங்கனால அந்த கயல் பொண்ணு வாழ்க்கை, வித்யா பொண்ணு வாழ்க்கைன்னு பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் கெட்டு குட்டி சுவராக்கிட்டா. அந்த பிள்ளைங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். அதுக்கு அவங்களுக்கு இப்ப தாலி கட்டு நடந்தே ஆகணும். வாங்க அதை போய் பார்ப்போம். ஆனா இவ காலம் முழுக்க வெளியா வராத அளவுக்கு என் சொத்தை வித்தாவது நான் கேச நடத்துறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். ஒரு 8 மந்த்ஸாகவே நம்ம வந்து மனம் போல் மாங்கல்யம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த மனம் போல் மாங்கல்யம் சீரீஸ் வந்துட்டு நிறைய பேரோட லைஃப்பில் வந்துட்டு நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சிலருக்கு போர் அடித்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சிலருக்கு வந்துட்டு டைம் பாசிங் மூமெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இது எனக்குமே வந்து பர்சனலி ரொம்ப கனெக்டான ஒரு ஸ்டோரி தான். ஸோ இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நியூ சீரீஸ் வந்துட்டு ஒரு காமெடியாக எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சீரீஸ் கொண்டு வரலாம்னு நினச்சோம். பட் வந்துட்டு ஓட்டிங் போல் வச்சதில் எல்லாருமே வந்துட்டு இதனோட பார்ட் 2 கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருடைய வேண்டுகோள்களுக்காக நம்ம கண்டிப்பாக இதனோட பார்ட் 2 கொண்டு வரோம். ஸோ இந்த பார்ட் 2 பொறுத்த வரையிலுமே வந்துட்டு சில பல சேஞ்சஸ்லாம் கொடுக்கலாம். ஏன்னா வந்து பேக்ரவுண்டாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 8 மந்த்ஸாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் என்னடா இது அதே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஸோ இதனுடைய நிறைய பேர் வந்துட்டு ஃபன்னாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஃபன் ஆட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பர்டிகுலராக ஒரு சில கேரக்டர்ஸ் தான் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சின்ன பொண்ணு கேரக்டரை கொஞ்சம் ஃபன்னாக கொடுங்க, பூமாரி கேரக்டர் கொஞ்சம் ஃபன்னாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேரக்டர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ்க்கு வந்துட்டு நேம் சேஞ்ச் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு என்ன மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதே சமயம் ஒரு சில நாட்கள் வந்துட்டு கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்ருந்தேன். பட் எனக்கு 2 டேஸ் வந்துட்டு கண்டினியூஸாக ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. அதுக்கான மெயின் ரீசன் வீட்டில் ஒரு சில ஃபங்க்ஷன். அதனால தான் என்னால் ஒரு 2 டேஸ் வந்து ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இனி வர டேஸில் வந்துட்டு கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்மளுடைய பார்ட் 1 சீரீஸ்க்கு எப்படி உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு வர சீரீஸ்க்கும் உங்களோட அன்பையும் ஆதரவையும் தரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நம்ம நியூ சீரீஸோட அப்டேட்டை கூடிய விரைவில் நம்ம சேனலில் பார்க்கலாம்.